Thirukkural அதிகாரம் எழுபத்து நான்கு நாடு.
தல்லா விலையுளும் தக்காரும் தாழ்விலா செல்வருஞ் சேர்வது நாடு. பெரும்பொருளாற் பெட்டக்கதாகி அருங்கேட்டால் ஆற்ற விளைவது நாடு. விளைவது நாடு. தல்லா விலையுளும் தக்காரும் தாழ்விலா செல்வருஞ் சேர்வது நாடு. பொறையொருங்கு மேல்வருங்கால் தாங்கி இறைவர் கிறையொருங்கு நேர்வது நாடு. உர்வசியும் ஓவா பிணியும் செறுபகையும் சேராதியல்வது நாடு. தியல்வது நாடு. தல்லா விலையுளும் தக்காரும் தாழ்விலா செல்வருஞ் சேர்வது நாடு. பல்குழுவும் பாழ்செய்யும் உட்பகையும் வேந்தலைக்கும் கொல்குறும்பும் இல்லது நாடு. கேடறியா கெட்ட இடத்தும் வளங்குன்றா நாடென்ப நாட்டின் தலை. நாட்டின் தலை. தல்லா விலையுளும் தக்காரும் தாழ்விலா செல்வரும் சேர்வது நாடு.
இருபுனலும் வாய்ந்த மலையும் வருபுனலும் வல்லரணும் நாட்டிற்குறுப்பு.
பிணியின்மை செல்வம் விளைவின்பம் ஏமமும் மணியென்ப நாட்டிற்கிவைந்து. நாட்டிற்கிவைந்து. தல்லா விலையுளும் தக்காரும் தாழ்விலா செல்வரும் சேர்வது நாடு. நாடென்ப நாடா வளர்த்தன நாடல்ல நாட வளந்தரு நாடு. ஆங்கமை வெய்திய கண்ணும் பயமின்றி வேந்தமை இல்லாத நாடு. இல்லாத நாடு. தல்லா விலையுளும் தக்காரும் தாழ்விலா செல்வரும் சேர்வது நாடு.
குறளும் பொருளும். குறள் எழுநூற்றி முப்பத்தி ஒன்று. தல்லா விலையுளும் தக்காரும் தாழ்விலா செல்வரும் சேர்வது நாடு. செழிப்பு குறையாத விளைபொருள்களும் சிறந்த பெருமக்களும் செல்வத்தை தீய வழியில் செலவிடாதவர்களும் அமையப்பெற்றதே நல்ல நாடாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி முப்பத்தி இரண்டு. பெரும்பொருளார் பெட்டக்கதாகி அருங்கேட்டால் ஆற்ற விளைவது நாடு. பொருள் வளம் நிறைந்ததாகவும் பிறர் போற்றத்தக்கதாகவும் கேடற்றதாகவும் நல்ல விளைச்சல் கொண்டதாகவும் அமைவதே சிறந்த நாடாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி முப்பத்தி மூன்று. பொறையொருங்கு மேல்வருங்கால் தாங்கி இறைவர் கிரையொருங்கு நேர்வது நாடு. புதிய சுமைகள் ஒன்றிரண்டு வரும்போதும் அவற்றை தாங்கிக் கொண்டு அரசுக்குரிய வரி வகைகளை செலுத்தும் அளவுக்கு வளம் படைத்ததே சிறந்த நாடாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி முப்பத்தி நான்கு. ஒரு பசியும் ஓவா பிணியும் செறுபகையும் சேராதியல்வது நாடு. பசியும் பிணியும் பகையுமற்ற நாடுதான் சிறந்த நாடு என பாராட்டப்படும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி முப்பத்தி ஐந்து. பல்குழுவும் பாழ் செய்யும் உட்பகையும் வேந்தலைக்கும் கொல்குறும்பும் இல்லது நாடு. பல குழுக்களாக பிரிந்து பாழ்படுத்தும் உட்பகையும் அரசில் ஆதிக்கம் செலுத்தும் கொலைக்காரர்களால் விளையும் பொல்லாங்கும் இல்லாததே சிறந்த நாடாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி முப்பத்தி ஆறு. கேடறியா கெட்ட இடத்தும் வளங்குன்றா நாடென்ப நாட்டின் தலை. எந்த வகையிலும் கெடுதல் அறியாமல் ஒருவேளை கெடுதல் ஏற்படினும் அதனை சீர் செய்யும் அளவுக்கு வளங்குன்றா நிலையில் உள்ள நாடுதான் நாடுகளிலேயே தலை சிறந்ததாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி முப்பத்தி ஏழு. இருபுனலும் வாய்ந்த மலையும் வருபுனலும் வல்லரணும் நாட்டிற்குறுப்பு.
ஆறு கடல் எனும் இரு புனலும் வளர்ந்தோங்கி நீண்டமைந்த மலைத்தொடரும் வருபுனலாம் மழையும் வலிமைமிகு அரணும் ஒரு நாட்டின் சிறந்த உறுப்புகளாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி முப்பத்தி எட்டு. பிணியின்மை செல்வம் விளைவின்பம் ஏமம் அணி என்ப நாட்டிற்கிவ்வைந்து. மக்களுக்கு நோயற்ற வாழ்வு, விளைச்சல் மிகுதி, பொருளாதார வளம், இன்ப நிலை, உரிய பாதுகாப்பு ஆகிய ஐந்தும் ஒரு நாட்டுக்கு அழகு என கூறப்படுபவைகளாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி முப்பத்தி ஒன்பது. நாடென்ப நாடா வளர்த்தன நாடல்ல நாட வளந்தரு நாடு. இடைவிடாமல் முயற்சி மேற்கொண்டு வளம் பெறும் நாடுகளை விட இயற்கையிலேயே எல்லா வளங்களையும் உடைய நாடுகள் சிறந்த நாடுகளாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி நாற்பது.
ஆங்கமை வீதிய கண்ணும் பயமின்றி வீந்தமை வில்லாத நாடு.
நல்ல அரசு அமையாத நாட்டில் எல்லாவித வளங்களும் இருந்தாலும் எந்த பயனும் இல்லாமற் போகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். அன்பு குழந்தைகளே, ஒவ்வொரு திருக்குறளையும் நன்கு படித்து பாடி பழகி பொருளறிந்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.